Tamil பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். Welcome to HomeMaker three sixty. இந்த சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய கீரை வகைகளில் ஒன்றான வெந்தயக்கீரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வெந்தயக்கீரை வளர்த்துறதுல நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செடி ஆரம்ப ஸ்டேஜ்லேயே வந்து சாஞ்சிடுது, சீக்கிரத்துலேயே அழுகி போயிடுதுன்னுலாம் சொல்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் சுலபமாக எப்படி நம்ம வீட்டு தோட்டத்தில் வளர்த்துறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ வெந்தயக்கீரை வளர்க்குறதுக்கு முதல்ல நம்ம எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அகலமான தொட்டி. இந்த சின்ன சைஸாக இருந்தால் போதும், ரொம்ப பெருசாலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இது இல்லாதவங்க நீங்கள் கீரை வளர்க்குறதுக்குன்னு க்ரோ பேக் இருக்கும், நீங்கள் அந்த மாதிரி க்ரோ பேக்கும் வாங்கிக்கலாம். இதுக்கான மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா செம்மண், நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும் மண், கெட்டியாக இருக்கக்கூடாது. ஒருவேளை அந்த மாதிரி கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து மணல் சேர்த்துக்கோங்க, அப்போ உதிரி உதிரியாக கிடைக்கும். நான் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேர்மி கம்போஸ்ட் மண்புழு உரம் எடுத்திருக்கோம். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம போடுற மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த வெந்தயக்கீரை வளர்த்திங்கன்னா உங்கள் செடி, அந்த செடி பார்த்தீங்கன்னா எந்த வித வேரழுகல் பிரச்சனையும் இல்லை, செடி வளரும்போதே சாய ஆரம்பிச்சிடும், இல்லை சின்னதுலேயே இருக்கும்போது வாடிடும், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே வராது. ஸோ இந்த மெத்தடை டீட்டெயில்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த அளவுக்கு முக்கால் பங்கு அளவுக்கு நம்ம வந்து மண்ணை நிரப்பிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நம்ம வந்து மண்ணை நிரப்பிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம vendhayam எடுத்திருக்கோம். இந்த வெந்தயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊற வச்சு சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஊற வச்சு சேர்த்தா ஒவ்வொரு சமயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வேர் அடிபடுறது, இல்லை தண்டழுகல் பிரச்சனை இது மாதிரிலாம் வரும். அதே மாதிரி நம்ம போடும்போது ஒன்றுக்கு ஒன்று சாஞ்சு செடி வளர்ச்சியும் வந்து பாதியிலேயே வந்து நின்றுடும். ஸோ இந்த மாதிரி நம்ம டைரெக்டாக நம்ம சமையக்கட்டில் இருக்கக்கூடிய வெந்தயத்தை வந்து எடுத்துக்கலாம் நார்மலாக. ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா எடுத்திருக்க பாத்திரம் இந்த அளவுக்கு வந்து தொட்டி இருக்குது எங்கள் தொட்டி. ஸோ அந்த தொட்டிக்கு டபுள் மடங்கு vendhayam வந்து நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து ஒன்றுக்கு ஒன்று நல்லா உறுதியாக இருக்கும் நமக்கு வளரும்போது. ஸோ நமக்கு வந்து செடி வந்து சாயிற பிரச்சனை இருக்கவே இருக்காது. ஸோ நல்லா எல்லா பக்கமும் வந்து ஈவனாக வந்து வெந்தயத்தை வந்து தூவி விட்டுக்கலாம். ஸோ vendhayam போடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து நீங்கள் மண் வந்து அடியில் போட்டிங்கனாலும் உங்களுக்கு அது வளர்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படும். ஸோ இந்த மாதிரி மேலே போட்டு முக்கால் பங்கு மண்ணை போட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வெந்தயத்தை போட்டு இந்த மாதிரி மேலே தூவி விடுற மாதிரி நீங்கள் வந்து மண் சேர்த்தா போதும்.
ஸோ இந்த மாதிரி மண் நிரப்பின உடனே தண்ணி வந்து நல்லா தெளித்து விட்டுக்கலாம். நமக்கு அப்போ தான் வந்து vendhayam போட்ட vendhayam மேலே வராமல் இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து வெந்தயத்தை வந்து ஊற வச்சு போடுவாங்க. அந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு பாதி ஸ்டேஜ்லேயே அது வளர வளர பார்த்திங்கன்னா சாய ஆரம்பிச்சிடும். இல்லை வேர் அழுகல் பிரச்சனை இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனை வரும். ஸோ இந்த மாதிரி டைரெக்டாக நம்ம வந்து வெந்தயமாகவே போடும்போது உங்களுக்கு ஒரே மாதிரி ஈவனாகவும் வளரும். அதே மாதிரி எந்த வித பிரச்சனையும் இல்லாமல், ஏன்னா நம்ம சேர்த்தது பார்த்திங்கன்னா vendhayam எல்லாமே இந்த தொட்டியில் வந்து எல்லா பக்கத்தையும் வர்ற மாதிரி நல்லா தூவி விட்டுருக்கோம். ஸோ இதுவே நமக்கு நல்லா சூப்பராக ஒரே மாதிரி ஈவனாக நல்லா ஆரோக்கியமாக வந்து வெந்தயக்கீரைகள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா ரெடி பண்ணிவிட்டு நம்ம நல்லா வெயில் படுற மாதிரி பகுதியாக பார்த்து வைக்கணும். ஸோ ஒவ்வொருத்தர் வீட்டில் வந்து வெயில் வந்து இறங்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க நல்லா வெளிச்சம் படுற மாதிரி இடத்துல வச்சிங்கன்னா கூட போதும், நமக்கு வந்து வெந்தயக்கீரைகள் வந்து நல்லா வளரும். இப்போ நம்ம விதை போட்டு மூணு நாள் ஆயிடுச்சு. எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கையில் வந்து லைட்டாக தெளித்து விடலாம். இல்லைன்னா வந்து ஸ்ப்ரேயர் வச்சு நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அதே முறையில் நான் வந்து க்ரோ பேக்கில் எப்படி வளர்த்துறதும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒன் ஒன்றரை அடியிலேருந்து ஒன்றே முக்கால் அடி இருக்கக்கூடிய நல்ல அகலமான க்ரோ பேக் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கீரை வைக்கிறதுக்கான க்ரோ பேக்குன்னு சொன்னிங்கனாவே உங்களுக்கு கடையில் கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நெருக்கமாக எல்லா பகுதியிலையும் வந்து ஃபில் ஆகிற மாதிரி நாங்கள் வந்து வெந்தயத்தை தூவி விட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே தான் நான் வந்து வெந்தயத்தை வந்து ஊற வைக்கல, நாங்கள் டைரெக்டாக வெந்தயத்தை வந்து நாங்கள் வந்து தூவி விடுறோம். இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. ஸோ க்ரோ பேக் எங்கே கிடைக்கும், நல்ல க்ரோ பேக் எப்படி நம்ம செலக்ட் பண்ணி வாங்குறதுங்கிறத பற்றியும் நான் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ஸோ இது ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி முக்கால் பங்கு அளவுக்கு மண்ணை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து வெந்தயத்தை போட்டு நம்ம தூவி விடணும் மண்ணை. ஸோ பாருங்கள், நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட அஞ்சு நாள் ஆச்சு. எல்லா வெந்தயமுமே வந்து பாருங்கள் எங்கேயுமே சாயாமல் சூப்பராக வளர்ந்துருக்கு. ஸோ நல்லா நெருக்க நெருக்கமாக இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து vendhayam சாயாது, அழுகி போகாது. அதே மாதிரி சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா சில இடத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் அடித்து போயிடும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. ஸோ இந்த வெந்தய செடி போட்டு நமக்கு சரியாக மூணாவது வாரத்தில் அறுவடைக்கு தயாராகிடும். நாங்கள் இடையில இதுக்கு எந்த வித உரமும் சேர்க்கலை. ஃபஸ்ட்டு நாம் சேர்த்த உரத்தோடு சரி, நம்ம அப்பப்போ கரெக்டாக தண்ணி வந்து தெளித்து விட்டால் போதும். நீங்கள் தண்ணி வந்து அதிகமாகவும் தே ஊற்ற தேவையில்லை. ஸோ சூப்பராக நமக்கு வெந்தயக்கீரை பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இதுலேயே அதே மாதிரி நமக்கு மூணாவது வாரத்தில் பூ விட ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த பூ விடுறதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து அறுவடை பண்ணிடணும். ஸோ இந்த வெந்தயக்கீரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது, நாம் யூஸ் பண்ணக்கூடிய தொட்டி ஆகட்டும் க்ரோபேக் ஆகட்டும், அந்த அளவை விட நம்ம கொஞ்சம் அதிகமான பங்கு வந்து நம்ம வெந்தயத்தை வந்து தூவி விடணும். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா நெருக்க நெருக்கமாக எந்த சாய்வும் இல்லாமல் செடி வந்து ஒரே ஈவனாக வந்து நல்லா வளரும். நாங்கள் அறுவடை பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்தில் நல்ல ஒரு மழை பெஞ்சது. அப்பையும் கூட பாருங்கள் கொஞ்சம் கூட வந்து எந்த கீரையுமே வந்து சாயாமல் நல்லா வளர்ந்துருக்கு.
ஸோ இப்போ பாருங்கள், இந்த வெந்தயக்கீரையில் வந்து பூ விட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜ் வந்து நமக்கு அறுவடை அறுவடைக்கு தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ இப்போ வந்து நம்ம எல்லா கீரையுமே வந்து அறுவடை பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி வந்து எங்களோட சேனலில் எப்படி வந்து வெந்தயக்கீரை குழம்பு வைக்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கொரோனா டைமில் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து இந்த கீரை வகைகள்லாம் அதிகமாக கொடுங்க, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. அதே மாதிரி வெந்தயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம டெய்லியுமே நம்ம உணவில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே வீட்டில் ரொம்ப சுலபமான முறையில் வெறும் மூணே வாரத்தில் இவ்வளோ அருமையான கீரை நம்ம வீட்டிலேயே தயாராகும் போது கண்டிப்பாக அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ நான் எனக்கு குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் அறுவடை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் ஒரு பொரியலோ அந்த மாதிரி செய்யறதுக்கு நான் வந்து தனியாக விட்டுட்டேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Have a nice day.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்க்க லிங்க் பட்டனை கிளிக் பண்ணி எங்களோட எல்லா வீடியோஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.